இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் காணப்போகும் வசனம் 1 யோவான் 1:9. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனம் நம் வாழ்வில் மிகப்பெரிய நம்பிக்கையின் தூணாக இருக்கிறது. பாவமில்லாத மனுஷன் ஒருவனும் இல்லை. ஒவ்வொருவரும் தவறுகிறோம், வீழ்கிறோம், பாவத்தில் சிக்குகிறோம். ஆனால் தேவன் மனம் திரும்புபவர்களை ஒருபோதும் நிராகரிப்பதில்லை. அறிக்கையிடுதல் என்பது நம்முடைய குற்றத்தை நேர்மையாக ஒப்புக்கொள்வதை குறிக்கிறது. நாம் செய்த பாவத்தை மறைத்து வைக்காமல் அதை தேவனுடைய சந்நிதியில் வெளிப்படையாக சொல்லும்போது அப்பொழுது தேவன் நம் பாவத்தை மட்டும் மன்னிப்பதில்லை. அப்பாவத்தினால் நம் உள்ளத்தில் வந்துள்ள அநியாயத்தையும் அசுத்தத்தையும் அகற்றி பரிசுத்தத்தால் நம்மை திருத்துகிறார். அவர் உண்மை உள்ளவரும் நீதி உள்ளவரும் என்பதன் அர்த்தம் மிக ஆழமானது. தேவன் பொய்யானவர் அல்ல. அவர் வாக்குத்தத்தம் அளித்தால் அதை நிறைவேற்றுவார். அவர் மன்னிப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக மன்னிப்பார். அதே நேரத்தில் அவர் நீதி உள்ளவர் என்பதற்கு காரணம் நம்முடைய பாவங்களுக்காக தண்டனையை இயேசு சிலுவையில் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டார். எனவே தேவன் நியாயத்துக்கு விரோதமின்றி நம்மை மன்னிக்கிறார். இந்த வசனம் நமக்கு கொடுக்கும் நம்பிக்கை என்னவென்றால், எத்தனை பாவங்களை செய்திருந்தாலும், எத்தனை தூரம் தேவனிடமிருந்து விலகி இருந்தாலும் உண்மையான மனம் திரும்புதலின் மூலம் மன்னிப்பு கிடைக்கும் என்பதுதான். எனவே தேவனுடைய இரக்கம் எல்லையற்றது. அவரது மன்னிப்பு பரிபூர்ணமானது. அவரது அன்பு ஒருபோதும் தோல்வியுறாது. இன்று அவர் முன் தாழ்மையோடு வந்து நம் பாவங்களை ஒப்புக் கொடுத்தால் அவர் நம்மை சுத்திகரித்து புதிய வாழ்வில் நடத்துவார். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.